பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 23ஆம் தேதி காயத்ரி ஜபம் செய்வதற்கு மிக மிக உன்னதமான நாள், தெய்வீகமான நாள். காயத்ரி மந்திரம்தான் மந்திரங்களிலேயே தலை சிறந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தாய் மந்திரம் என்றும் கூட நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஆம், மந்திரங்களின் தாயாக இருப்பவள்தான் காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை யார் ஒருவர் சுய ஒழுக்கத்துடன், மனதில் உண்மையுடன், தெய்வீக ஆற்றலுடன் ஜபிக்கிறார்களோ அவர்களை காத்து நிற்பாள் காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை தான் பிராமணர்கள் ஒழுக்க நெறியுடன் உன்னதமாக உண்மையாக காலை, மதியம், மாலை என்று 3 நேரமும் மிக அமைதியுடன் சந்தியாவந்தனத்துடன் சேர்ந்து இந்த மந்திர ஜபத்தை செய்கிறார்கள். இந்த மந்திர ஜபத்தை அறிவியல் பூர்வமாகவும் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லும் போது மனம் நேர்மறை ஆற்றல்களை பெருக்குவதாகவும் இந்த மனம் பரம்பொருளுடன் இணைவதாகவும் உணர்கிறார்கள். இந்த மந்திரத்தை ஞான யோகத்தில் இருக்கும்போது தெய்வீக ஆற்றலுடன் நமக்கு வெளிப்படுத்தியவர் நமது குருநாதரான விஸ்வாமித்திரர். இவர் இந்த பூலோகம் நலம் பெறுவதற்காகவே இந்த மந்திரத்தை வெளிப்படுத்தி உள்ளார். ஆண்டில் வரக்கூடிய ஆவினி ஆவட்டத்திற்கு அடுத்த நாள் காயத்ரி மந்திரத்தை யார் ஒருவர் 108 முறை உண்மையாக தெய்வீக மனதுடன் விரதமிருந்து சுய ஒழுக்கத்துடன் இந்த மந்திர ஜபத்தை செய்கிறார்களோ அவர்கள் நினைத்த காரியத்தை அவர்கள் அடைய முடியும். இந்த மந்திரத்தை நீங்கள் 3 நேரமும் சொல்லலாம். ஒவ்வொரு நேரத்திலும் காயத்ரி ஒவ்வொரு விதத்தில் இருக்கிறார்கள். அதாவது காலையில் இந்த மந்திரத்தை ஜபித்தால் காயத்ரியாகவும், மதிய நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபித்தால் சாவித்திரியாகவும், மாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை ஜபித்தால் சரஸ்வதியாகவும் இந்த மந்திரத்தின் மூலமாக நமக்கு ஆசி வழங்குவோள் தான் இவள்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ Gubera guruji யின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். August 22 Chennai, August 29 Trichy, September 5 Kovai, September 12 Salem. கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
முழு மூன்று லோகத்திலும் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான இந்த மந்திரத்தை ஆண்கள் ஜபிக்க வேண்டும் என்று சிலர் சொல்லுவாங்க, பெண்கள் ஜபிக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நான் மனதுக்குள்ளேயே இதை ஜபியுங்கள் என்று இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு பதிவு செய்கின்றேன்.
ஏனென்றால் மந்திரம் மனதை திறன்படுத்தக்கூடியது. மந்திரத்தில் உச்சரிப்பு தவறாக போகும்போது, மந்திரத்தில் உச்சரிப்புகள் தவறாக போகும்போது அதன் பலன்களும் பயன்களும் மாறியே தீரும். அந்த உச்சரிப்பு சில பேர்த்துக்கு வராது. இப்போ எனக்கே சில மந்திரங்கள் சரியாக உச்சரிப்பு வராது. இருந்தாலும் அந்த மந்திரங்களை சில நல்ல அன்பர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பெரியவங்க மூலமாக கேட்டுட்டு மன ரீதியாக அந்த மந்திரத்தை உச்சரிப்பேன். அல்லது அதை பதிவு செய்துவிட்டு அந்த மந்திரத்தையே தொடர்ந்து கேட்டு கேட்டு நான் மந்திர தியானம் இருப்பேன். அதன்படி நீங்கள் வரும் திங்கட்கிழமை மந்திர தியானம் காயத்ரி ஜபத்திற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் பதிவு செய்கிறேன். காயத்ரி மந்திரத்தோட விளக்கம் என்ன? முதல்ல மந்திரம் ஓம் பூர்புவஸ்வ தஸ்விதூர்யவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோனய பிரசோதயாத். அருட்பெருமை சோதி. இது அனைவருக்குமாக வெளிப்படுத்திருக்கக்கூடிய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்திற்கு மேலான மந்திரம் இந்த உலகத்தில் இல்லை. மூன்று சக்திக்கும் பெரும் சக்தியாக இருக்கக்கூடியது. பரமசக்திக்கு நமது புத்தியை வெளிப்படுத்தட்டும் என்பதுதான் பரம சக்தின்னு சொல்லக்கூடிய பராசக்திக்கு நம்மளோட ஞானத்தை சரணாகதி அடைந்து அந்த ஆற்றல் மூலமாக ஆசீர்வாதம் வாங்குவது தான். ஸோ இந்த மந்திரத்தை வரும் திங்கட்கிழமை 108 முறை ஜபம் செய்து வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பிருந்தால் கோயில்களில் சில பெரியவங்க இந்த மந்திர ஜபமே வச்சுருப்பாங்க. போய் அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நீங்களும் இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்கள். அல்லது இசையாக காதில் ஹெட்ஃபோனில் போட்டு பொறுமையாக நிதானமாக இந்த மந்திர ஜபத்தை கேட்டுக்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். காயத்ரி தெய்வம் உலகில் இருக்கக்கூடிய அனைவரையும் காத்து அருள் புரிய வேண்டுமென இந்த அற்புதமான தருணத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஓம் காயத்ரி தெய்வமே சரணம் சரணம் சரணம்.